வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க மணி பக்கத்தேப்பர் என்னென்ன விசேஷம் படிச்சுக்க ஒரு டீ கொடுப்பாங்க வெள்ளியும் போட்டிருக்காரு பேப்பர் கூட படிக்க தெரியாது அவரை பத்தியே உங்களுக்கு தெரியாது வாட்சி இருப்பாரு மணி பார்க்கவே தெரியாது பேப்பர் வச்சிருப்பாரு படிக்கவே தெரியாது ஒண்ணுக்கு ரெண்டு பேனா வச்சிருப்பாரு எழுதவே தெரியாது இவ்வளவு வச்சிருக்காரு ஓட்ட தெரியுமா அப்ப பொண்டாட்டி ஐயோ அதுவா ஒண்ணுக்கு ரெண்டு வச்சிருக்காருங்க ஆனா புரியுது புரியுது இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு இவருக்கு என்னங்க தொழில் அரசியல்வாதி தான் அப்போ இவரை பிடிச்ச எல்லாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் இடத்துல பிடிக்கிற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சை அப்ப ஊர்ல கூப்பிடுவாங்க அதுதான் வேலையும் வேலை தானே கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி கட்டணுங்க ஒரு அந்த நான் இப்ப பாக்கறது இல்ல அது இல்லைங்க ஒரு ஹோட்டலா கட்டினாதான் ஒருத்தர் பொண்ண கட்டி கொடுப்பேன்னு சொல்றாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல கூட்டு ரோட்ல கட்டினா நல்லா இருக்குங்களே யாரு இப்ப கலெக்டர் தெரியலீங்களே எனக்கும் தெரியல சரி நான் விசாரிச்சுக்கிறேன் அடுத்த தடவை வரும் போது

இவரை கேட்டேன் பால் இங்க வாங்குற கேங்க நல்லா இல்லையா மத்தவங்களோட ஒரு ரூபா அதிகமா கொடுத்து வாங்குறீங்க ஏன் ப்டி பால் கார் owner ஏமாத்துறான் நாலlean நம்ம வீட்டுக்கு பால் உனக்கு கொடுத்துறேன் அம்மா அம்மா போய் பாரு

கட்ரா நீங்களே துன் கடையில் துன்றதுக்காகத்தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற ஒண்ணு வச்சேன் சார் போஸ் வச்சு அப்படி ஒன்னை அதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி பூரா உக்காந்து கண்ணு மூச்சு இந்த கடையை பார்த்து நின்றுக்குறேன் சும்மா கொடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருப்பா ஏனா கடையை பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்டுக்கிறாங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பணம் குடுத்திய அதுக்கு ரசீதி வந்திருக்குண்டா எதுக்கும் அவர்கிட்ட எடுத்து போய் காமிச்சுட்டு இல்லைன்னா அவர் அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்கு போறாரு நல்ல மனுஷன் ஏண்டா இவ்வளவு கேப்பிருக்கே கொஞ்சம் மஞ்சளும் புழு மட்டா போட்டுருக்கான் இதுக்கு மேல கொடி போடுறதுக்கு உங்கள் இதுலேயும் இல்லையே அப்புறம் உங்களை எந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது கட்சியில் இல்லடா நாமளா போய் சேர்ந்துக்கிறது ஆ வணக்கண்ணே டட வாப்பா கவர்மெண்ட்லேருந்து எதோ காயம் வந்திருக்கு ஆ இதுவா இது எப்போ வந்திருக்கணுமே கவர்மெண்ட் இடத்துல கடை போட்டிருக்கீல்ல அது வரி போட்டிருக்கான் எவ்வளவு கட்டணும் எவ்வளவு கட்டணுங்கிறது முக்கியம் இல்ல எவ்வளவு தான் முக்கியம் இரநூறுவா ஆ நீ போய்ட்டு வா நான் கரெக்டரை பார்த்து பேசிக்கிறேன் வரண்ணா

thank <laughs> you

Yinbala karyin

நான் கூட நினைச்சேன் இந்த பயல்கள் எங்க அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் கட்டுவாங்கன்னு நினைச்சேன் ஆனா குட்டு வழக்கு இருக்கிற உயரத்தை பார்த்தா பத்து நட்சத்திர ஹோட்டலே கட்டுவாங்க போல் இருக்கு அட அது இல்லங்க உங்களுக்கு விஷயம் தெரியாதா இதுலதான் திருவண்ணாமலை தீபத்தை ஏத்தி வச்சாங்களாம் விவரம் தெரியாத பேசாதையா என்ன கேளு ஐயப்பன் கோயில் மகர வழக்கே இதான் ஏய் அவர் வந்தவுடனே என்னதான் தேடுவாரு தள்ளி நின்று

அப்படியா ஓடியா அப்பா சீக்கிரம் படுக்கலாம் ஏத்துங்க நான் பணக்காரன் ஆகணும் ஏத்துங்க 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 ஏன்டா ஏத்துறதுக்கு தெம்புலையா ஆ கொம்பு இடிக்கா ஆ தனி அப்படியா இவன் காரில் இவன் விடுவான் அடுத்த கார பாரு ஆ பெரிய வண்டியா வருது லம்பா கிடைக்கும்

அன்னிக்கு மயக்கம் போட்டதோடவே ஒரே அடியா போயிருந்திருக்கலாம் இருந்திருக்கலாம் ஆ வாங்க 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 உட்காருங்க சௌக்கிமா இருக்கீங்களா கோடே புச்சினங்கறத பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கல தான் வந்தேன் நம்ம பையனா ஓ, એમ பைய வேணுவா பார்க்கணுமா அவরிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். தோ என்ன என்னுச்சி தனியா பேசுங்க தனியா நான் பூசா ஒரு ஹோட்டல் கட்டறேன் அங்க ஒரு 10 நிமிஷம் வந்து பாக்க சொல்லு சரி நீ வரல நீ பை வண்டி அனுப்பி வந்தறேன்

சொல்லுங்கள் தனியாக பேசணும் தனியாக பேசணும் ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு தோப்பாக எந்த இடம் ஆ அங்கே வந்துருங்க அங்கே பேசிக்கோம் எது எப்போ எப்படி மாறணு சொல்ல முடியாது நாலு மணின்னு சொல்லிட்டு

நாங்கள் இன்னா ரேஞ்சில இருக்கிறோம் நீங்கள் எங்களை பார்க்கணுன்னு காலையில் வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில் பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேட்குறீங்க இல்லை தெரியாமல் தான் கேட்குற புரியாமல் கேட்குறீங்களா இல்லை ஆர்வ கோளாரா இல்லை பைத்தியங்கீத்திய நான் புச்சி போச்சா என்னென்னா அவரை போய் சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லேயே அவர் தான் ரொம்ப நாணயும் அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேட்குறாரு இல்லன்னா வாங்க முடியு போக போறாரு நீங்க போங்க என்ன செக் செக்கு ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி மூட்டுவா